வணக்கம். இன்றைய மார்கழி பூஜை திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் தூக்கத்தையே கலையாக நினச்சி தூங்கிட்டு இருக்கிற ஒரு தோழியை எழுப்ப தான் ஆண்டாள் போகிறாங்க. அப்போது ஆண்டாளுக்கே ஒரு குழப்பம், இவங்க வந்து நடிக்கிறாங்களா இல்லை உண்மையிலே தூங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி. அந்த வீட்டோடைய வெளியிலேருந்து, அது ஒரு அரண்மனை மாதிரி ஒரு அழகான வீடு, அந்த வீட்டோட வெளியிலேருந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அப்போது அந்த தூமணி மாடம் சுற்றும் விளக்கெரியங்கிற மாதிரி அந்த மாட விளக்கு நாலு திசையிலையும் அவ்வளோ அழகாக ஜொலிக்குதான். அந்த செவரில் நிறையா கற்கள் எல்லாம் பதிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அரண்மனை போல் வீட்டில் அதோடைய எதிரொலிக்கும் அது அவ்வளோ அழகாக அது அந்த ஜுவாலையோட அந்த விளக்குகள் தெரியுது. அப்படி இருக்கிற இடத்துல இவோ துயில் அணைமேல் கண் வளரும், இவோ அப்படி உறங்கின்னு இருக்கா. மாமான் மகளே, மாமா மாமி அப்படின்னு பொதுவாக தோழியுடைய தாய் தந்தைய நமக்குள்ளே உள்ள வழக்கம், மாமா மாமி அங்கிள் ஆண்டி இந்த மாதிரி கூப்பிடுறதுங்கிறது ஒரு வழக்கம் இல்லையா, காலாகாலமாகவே இருந்துட்டு வருது. அதே மாதிரி மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், இந்த கதவை கொஞ்சம் திறங்க, மாமி அவளை எழுப்பீரோ, உங்கள் மாம மகளை நீங்கள் எழுப்புங்கோ மாமி அப்படின்னு சொல்கிறா. அவள் ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிறா? அவள் ஊமையா செவிடா இல்லை அனந்தலா, அதாவது சோம்பேறியா, இல்லை யாரும் அவளுக்கு மாயமந்திரம் பண்ணிட்டாங்களா, ஏன் இப்படி தூங்கிக்கிட்டே இருக்கா அப்படின்னு கேட்குறா. சரி, நீ தான் தூங்கிட்டு இருக்க, நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்? மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படிலாம் பெருமாள் நாமங்கள் பலவற்றையும் சொல்லி நாம் பெருமாளை போய், அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க போயிட்டுருக்கோம், நீ வா அப்படின்னு சொல்லி தோழி அழைக்கிற ஒரு அழகான பாசுரம் இது. அதனால் இங்கே மாட விளக்குகள், சுற்றிலும் விளக்குகள், நிறைய மாட விளக்குகள், தூபம் கமலை, அது ஒரு வாசனையான அழகான தூபமும் இதில் உங்களுக்கு அந்த தூப புகையும் தெரிகிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். அதாவது அவள் குறிப்பிடுறது வந்து அந்த பெருமாள் ஆராதனை விடிஞ்சிருச்சு, விளக்கேற்றியாச்சு, தூபம் காட்டியாச்சு, உங்கள் வீட்டில் நீ இன்னும் ஏன் தூங்குற அப்படிங்கிற மாதிரி அர்த்தப்படுது. இன்றைய கோலத்தில் விளக்கு, நடுவில் ஒரு மாட விளக்கு வச்சுருக்கேன், நடுவில் பெருமாள் நாமம், சங்கு சக்கரம், கிளி ரூபத்தில் வழக்கம் போல் ஆண்டாள் அழகாக அந்த விளக்கை சுற்றி பறந்துட்டுருக்காங்க.
கோலத்துடைய க்ளோசர் வியூவும் உங்களுக்கு இப்போது தெரியுது. அதாவது மாமாயன் மாதவன் வைகுந்தன் இப்படின்னு ஐம்பத்தி நாலு நாமங்கள் ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லியிருக்காங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அதிக நாமங்களை சொன்னதும் பூதத்தாழ்வார். நம்ம நேற்று பார்த்த திருக்கோவிலூர் கதை பார்த்தோம் இல்லையா? அதாவது அந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூணு பேரும் இருக்கிற இடத்துல நாலாவதாக ஒருத்தர் இருக்காரதா அவங்க உணர்ந்தாங்க அப்படின்னு. அந்த நாலாவதாக இருந்தவர் யார்? சாட்சாத் மகாவிஷ்ணுவே. அதனால் இந்த பாசுரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆழ்வார் வந்து பூதத்தாழ்வார். இதில் பூதத்தாழ்வார் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பல நாமங்கள் அதிகமாகவும் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதும் இன்னொரு காரணம். இந்த பாசுரத்துடைய திவ்ய தேசம் திருக்கடிகை சோளிங்கர் நரசிம்மர். அதாவது திருமங்கை ஆழ்வார் அவரோட பெரிய திருமொழியில் மிக்கானை மறையானை விரிந்த விளக்கை அப்படின்னு இந்த விளக்குகளை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி ஆண்டாலும் சுற்றும் விளக்கெரிய அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால இந்த பாசுரத்துடைய திவ்ய தேசம் திருக்கடிகை சோளிங்கர் நரசிம்மர். கோலத்துடைய க்ளோசர் வியூவும் இப்போ உங்களுக்கு தெரியுது. இன்றைய ஆண்டாள் அலங்காரமும் உங்களுக்கு கிளியராகவே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மா, ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகளை பெற்று பல்லாண்டுகள் எந்த நோய் நொடியும் இல்லாமல், குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் எப்போதும் ஒற்றுமையாக சந்தோஷமாக எல்லோரும் நீடோனி வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை கேட்டுக்கிறேன்.